அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் எட்டு மாதமாக இருக்கிற பொண்டாட்டியோட பாவம் கஷ்டப்படுறாருன்னு சொல்லி அங்கங்கே வேலை வாங்கி கொடுத்தா ஒத்த எழுத்து மிஸ்டேக்லேயே நம்மளாடி வாங்க ஐயா ம் இப்போ வேலை இல்லாமல் என்ன செய்கிறான்னு அப்படியே ஒரு ரெட்டு பார்த்துட்டு போவோம் ஆமாம் ஆடா அவன் வீட்டுக்கு வந்தாச்சு காலையுங்க விளையாடிப்போம் என்னது காலின் பில் அடித்தா சத்தம் கேட்க சரி கதவை தட்டுவோம் வாட கதவை திறந்துட்டான் வாங்க ஏயா காலின் பில் என்னாச்சு கலட்டி வச்சுருக்கேன் ஏன் ரிப்பேரா கடங்காரங்க தொல்லை தாங்க முடியல ஒழுங்க ஒரு இடத்துல வேலை பார்த்தா தானே நல்லா இருக்க முடியும் அங்கே அங்கே மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருந்தேன் இப்படி தான் கஷ்டப்படணும் ஏன் நிற்கிறீங்க உட்காந்துட்டே பேசுங்க என்னப்பா ஓலைப்பாயை எடுத்து போடுற சோபா சேரு இதெல்லாம் எங்கேப்பா வித்துட்டேன் என்னது வித்துட்டியா உன்னோடுதான் விற்கலை என்னோடுதான் விற்றேன் குண்டக்க மண்டக்க பேசுகிறதே உனக்கு பழப்பாக போச்சியா உன் சம்சாரத்துக்கிட்ட நல்ல காஃபியாக போட்டு எடுத்துட்டு வர சொல்லு சம்சாரமும் இல்லை ஓ வலகாப்புக்கு போயிட்டாங்களா நான் பொறுத்துட்டேன் அதை மறந்துட்டேன் வலகாப்புக்காக போகல அதுக்கு முன்னாடியே கோவிச்சுக்கிட்டு என் மாமியார் வீட்டுக்கு போயிட்டான் குழந்த பெற்றுக்கிற நேரத்தில் என்னையா கோபம் அப்படி என்ன பண்ண கல்யாணம் தப்பாவே என் மாமியார் கூட நான் சண்டை அதான் தெரியுமே விஷயத்துக்கு விஷயத்துக்குவா என் பொண்டாட்டி மாதமானது அவங்களுக்கு தெரியவே தெரியாது ஏயா எட்டு மாதம் வரைக்கும் ஒரு அம்மாவுக்கு சொல்லாமையே இருந்திருக்கிறீயா சரி அப்புறம் என்ன ஆச்சு கடைசியாக மனசு மாறி என் மாமியார் எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க பொண்ணை பற்றி விசாரித்தாங்க எவ்வளோ நல்ல மனசு ம் ஆமாம் நீ என்ன சொன்ன என் மனைவி எட்டு மாதம் முழுகாமல் இருந்தா ஏயா பித்த தாய்கிட்ட அந்த சந்தோஷமான விஷயத்த சொல்ல வேண்டியதுதானையா சொன்னனே அப்புறம் என்னையா அங்கேயும் ஒத்த எழுத்து மிஸ்டேக் நடந்துருச்சு ஆஹா ஒருத்தரையும் விட்டு வைக்க மாட்டேங்கிறான ஐயா அப்படி என்னையா மிஸ்டேக் பண்ண என் மாமியா கிட்ட அவ எட்டு மாசமா இருக்கான்னு சொல்றதுக்கு பதிலாக அவ கெட்டு மாசமா இருக்கான்னு சொல்லிட்டேன் ஆஹா நெஞ்ச நெஞ்சு நெஞ்ச வலிக்கிறையா நாரப்பய முக்கியமான இடத்துல எல்லாம் ஒத்த எழுத்து மிஸ்டேக் பண்ணி மனுஷனாயா நீ பெத்த தாய்கிட்டையே பொண்ணை பத்தி இப்படி சொல்லியிருக்கியே எந்த பொண்டாட்டி தான் சும்மா இருப்பா நான் என்னமோ புதுசா வேணும்னேன்னு செஞ்ச மாதிரி நீங்களும் பேசுறீங்களே என் பொண்டாட்டி என்ன பிரிஞ்சு அவங்க அம்மா வீட்டுக்கு போனதுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா இப்போ வருத்தப்பட்ட என்ன பிரயோஜனம் ஒரே ஒரு எழுத்து மிஸ்டேக்கில் பொண்டாட்டியவே பிறந்து வீட்டுக்கு அனுப்பிட்டியா ம்